மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த தமிழ்நாட்டில் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர்கள், முன்னோடிகள், ஆளுமை மிக்கவர்களுக்கு பெயரிலே பல்கலைக்கழகங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி அந்த வரிசையிலே பார்த்தால் தமிழ்நாட்டில் கல்வி கண் திறந்தவர் என்றும் ஏழைகள் பங்காளன் என்றும் போற்றப்படுகிற கர்ம வீரர் காமராஜர் அவர்களுக்கு பல்கலைக்கழகம் இருக்கிறது அவர் பெயரிலே. தந்தை பெரியார் பெயரிலே பல்கலைக்கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அமரர் எம்ஜிஆர் அவர்கள் பெயரிலே மருத்துவ பல்கலைக்கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல புரட்சித் தலைவர் அவர்கள் பெயரிலே மீன்வள பல்கலைக்கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்திய அளவில் எடுத்துக்கொண்டாலும் கூட நேரு பல்கலைக்கழகம், அன்னை இந்திரா காந்தி பல்கலைக்கழகம் என்று பல்வேறு மாநிலங்களிலே மத்திய அரசின் சார்பிலேயும் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் எல்லோருக்கும் பல்கலைக்கழகம் பெயரிலே இருக்கிற காரணத்தால் ஏன் நம்முடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு ஒரு பல்கலைக்கழகம் அவர் பெயரிலே அமைக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே தான் இங்கே நானும் சில நண்பர்களும் விதி 55 கீழே கவனஈர்ப்பு தீர்மானத்தை கொடுத்திருக்கிறோம். இதற்கு நான் சொல்லப்படுவதற்கு சில காரணங்கள் நம்முடைய செல்வப்பெருந்தகை அவர்கள் குறிப்பிட்டார்கள். என்னுடைய பார்வையிலே சிலவற்றை நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். முஞர் கலைஞர் அவர்கள் பன்முகத்தன்மை கொண்டவர், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் கூட பல்கலைக்கழகம் என்பது கல்வியை மேம்படுத்துவதற்கு, தனி மனிதனை மேம்படுத்துவதற்கு, ஆராய்ச்சிகளை கண்டுபிடிப்பதற்கு, நாட்டை வளப்படுத்துவதற்கு என்று பல்கலைக்கழகங்கள் இயங்குகின்றன. அப்படி வரிசையில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கல்விக்கு என்ன செய்தார் என்ற அடிப்படையிலே தான் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட வேண்டும் அவரின் பெயரிலே என்று நான் சிலவற்றை இங்கே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அப்பொழுது நீங்கள் தனியார் கல்லூரி துவங்க அனுமதி கொடுக்குறேன்னார். என்கிட்ட பணம் இல்லை, இருந்தாலும் தேவையில்லைன்னு சொன்ன நேரத்தில் ஏழை எளிய மாணவர்கள் கல்வி நலன் கருதி மீண்டும் அரசு கல்லூரிகள் துவக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்தேன். அப்பொழுது உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் மரியாதைக்குரிய நம்முடைய மூத்த அமைச்சர் மாண்புமிகு பொன்முடி அவர்கள். அவர் கூப்பிட்டு சொல்றார், பொன்முடி அதை சொல்லி சட்டமாக்குன்னு. உடனே அவர் உடனே மணி என்ன சொல்லுங்கிறாரு. மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, அரசு கல்லூரி துவக்கலாம் என ஏழை மாணவ மாணவிகளின் கல்வி நலன் கருதி அரசு கல்லூரி துவக்கலாம் என கொள்கை முடிவெடுத்து சட்டமாக்கப்படுகிறதுன்னு சொன்ன உடனே எழுதிக்கிட்டு பேரவைத்தலைவர் அனுமதி கோரி அறிமுகப்படுத்தி உடனே நிறைவேற்றி அன்று சொன்னார். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களை, இந்த ஆண்டு 5 கல்லூரிகள் துவக்கப்படும். அதில் முதல் கல்லூரி அருமை நண்பர் ஜி.கே. மணி மேட்டூர் தொகுதியில் துவக்கப்படும் சொன்னார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.